வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பருப்பு உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. பருப்பு உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம மாவு அரைச்சிக்கலாம். நான் ஒரு கப்பு வந்து துவரம் பருப்பு ஊற போட்டிருக்கேன். அரை கப்பு வந்து கடலைப்பருப்பு. ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை அரைச்சிடலாம். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். ஒரு 4 காஞ்ச மிளகா. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது வந்து நம்ம தண்ணியில் ஊற்றாம தான் அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம், கொஞ்சம் மல்லியில் போட்டுக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நம்ம பொடிசாக, சின்ன வெங்காயம் நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அது போட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம உருண்டை நல்லா பிடிச்சி உருண்டை ஒரு இட்லி தட்டில் உருட்டி வச்சிடலாம், வேக வச்சிடலாம். இப்போ இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். எண்ணெய் 2 டீஸ்பூன் ஊற்றிட்டேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுடலாம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக நான் ஒரு 100 சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். பூண்டு ஒரு பூண்டு நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். பூண்டு ஃபஸ்ட்டே போடணும், மறந்துட்டேன். அதனால் ரெண்டாவது போட்டாச்சு. இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு பாருங்க.
தக்காளி போட்டுடலாம். நான் 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தக்காளிலாம் வெந்துருச்சு. இப்போ மசாலா தூள் போட்டுக்கலாம். நான் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் குழம்பு பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த அரைச்சி வச்ச மாவுலேருந்து நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது போட்டால் கொஞ்சம் குழம்பு கட்டியாக இருக்கும். போட்டிருக்கேன். அதில் உள்ள தண்ணியும் சேர்த்துக்கலாம். புளி வந்து நான் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். சின்னதாக கொஞ்சமாக போதும், நம்ம தேவைக்கு அளவு போட்டால் போதும். தேவையான அளவு அதிலே நான் தண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு மசாலாவோட போயிடுச்சுலங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு டம்ளரு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். தேங்காய் பால் ஊற்றினா கொஞ்சம் நல்லா இருக்குங்க, திக்காக இருக்கும் குழம்பு, வாசனையாகவும் இருக்கும். கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ வந்து நம்ம உருண்டையை நம்ம அவிச்சு வச்ச உருண்டையை உள்ளே போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம வந்து கொத்தமல்லியில் கொஞ்சம் தூவிக்கலாம். கொஞ்சம் ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க.
இப்போ வந்து குழம்பு ரெடி ஆகிட்டுங்க. இங்கே பாருங்கள், நம்ம தண்ணி நிறையா ஊற்றணும். அப்போ கூட தண்ணி இழுத்துட்டு பார்த்தீங்களா, இது கரெக்டாக இருக்கும். நம்ம அந்த தண்ணி அளவு கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா தான் கரெக்டாக வரும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.